வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரவா கிச்சடி தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க, கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, பட்டை, கிரா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வதங்குறப்ப வெங்காயமும் சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் போட்டுக்கலாம், தட்டியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பீன்ஸ் ஒ பீன்ஸ் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறமா கேரட் சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி தான், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி சரி தான் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம இது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. மூணுதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு மூடியை திறந்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு எடுத்து பரிமாறுங்க. அட்டகாசமான ரவா கிச்சடி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.